இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கின்றதிலே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே.
கர்த்தர் இந்த மாதத்திலும் இந்த மாதத்தின் ஒவ்வொரு வாரங்களிலும் தம்முடைய வல்லமையின் கிரியை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து நடத்துகிறார் என்று விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து வாருங்கள், தொடர்ந்து கேளுங்கள் தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.
கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீரூற்றாய் மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளிலும் அவரிடத்திலே வருகிறவனை புறம்பே தள்ளாத ஒரு வல்லமையுள்ள ஒரு ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை அணைத்துக் கொள்ளுகிறார். அவருக்காக வாழ்கிற தேவ பிள்ளைகள், அவரை முழுவதுமாய் நம்புகிற தேவ பிள்ளைகள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பின்பதாக அந்த மகதலேனா மரியாள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்கு ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார். என்றால் சரீரம், மரித்த சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறது. அடக்கம் பண்ணப்பட்ட சரீரத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் செய்வேன் என்று சொல்லி இந்த மரியாள் அங்கே கல்லறை அண்டையிலே வந்த பொழுது அந்த மரியாளுக்கு என் ஆண்டவர் செய்த ஒரு அதிசயமான ஒரு காரியம், செத்த சரீரமாய் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவளுக்கு உயிர்த்தெழுந்த இயேசுவினுடைய தரிசனம் அவள் வாழ்க்கையிலே கிடைக்கிறது. பாருங்கள், வேதம் சொல்கிறது, அவரிடத்தில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாய் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க தேவன் நினைக்கிறார். அவர்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு நினைக்கிறதற்கு மிகவும் அதிகமாய் செய்கிற ஒரு தேவனாய் அவர் இருக்கிறார். எப்படிப்பட்ட நிலையிலும் அவருடைய சரீரத்தை பார்த்து விட வேண்டும் என்று நினைத்தவளுக்கு என் ஆண்டவர் அங்கே ஸ்திரியே ஏன் அழுகிறாய் என்று கேட்கிற தேவன் மட்டுமல்ல, அவள் இன்னமும் அவர் ஆண்டவர் என்பதை புரிந்து கொள்ளவில்லை என்று அவளை குறித்து என் ஆண்டவர் அறிந்த பொழுது அங்கே மரியாளே என்று அவளை பெயர் சொல்லி அழைத்து அவளை சேர்த்து கொள்ளுகிறதை அங்கே பார்க்கும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் இதை செய்யும்படி தேவன் விரும்ப கனத்த இருதயத்தோட கர்த்தருடைய கிரியையை அல்லது கர்த்தருடைய ஆசீர்வாதமான வழிநடத்தலை பெற்றுக்கொள்ள முடியாமல் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? மனபாரத்தோட வேதனையோட இந்த இடத்துல யாரிடத்துல போய் சொல்ல முடியும், யாரிடத்திலே இதற்குரிய பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தனிமையிலே இருந்து நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீர்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் உங்களை ஒரு பொழுதும் தள்ளிவிட மாட்டார், உங்களை கைவிட்டு விடவே மாட்டார். தேவ பிள்ளைகளே, பெதஸ்தா குளத்துல இருக்கிற அந்த திமிர்வாதக்காரன் சொல்லுகிறான், நான் போகிறதுக்கு முன்னாடி யாரோ முந்தி விடுகிறார்கள். தூதன் கலக்குகிறதும் நடக்கிறது, கலக்குகிறதுனாலே அற்புதங்களும் நடக்கிறது, நான் அதை பார்த்திருக்கிறேன், ஆனால் என்னால் போக முடியவில்லை என்று சொன்ன பொழுது அத்தனை அதிகமான வியாதிஸ்தர்கள் இருந்த இடத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனுக்கு சுகம் கொடுத்ததை அங்கே பார்க்கிறோம். பாருங்க, அவன் இயேசுவை நேரடியாய் முன்பு பார்த்திருப்பானா எனக்கு தெரியாது. ஆனால் இயேசுவானவர் அந்த இடத்தில் வந்த பொழுது அவரிடத்தில் அவன் சேர்ந்து கொள்ள அல்லது அவரை நம்ப அவரை சார்ந்து கொள்ள அவன் ஆயத்தமான பொழுது கர்த்தர் அவனை தள்ளி விடாதிருக்கிற ஒரு தெய்வமாய் அவர் இருந்தார். ஆகவே இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, நாம் அழைக்கப்பட்ட அழைப்பை எண்ணி பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எபேசியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்திலே, உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்படும், நம்பிக்கையின் வாழ்வுக்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமையான காரியத்தை செய்வதற்காக தேவன் நம்பிக்கையில் வாழும்படி அந்த ஒரே நம்பிக்கைக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே தேவ பிள்ளைகளை 4வது அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்த்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமக்காக தம்மை பின்பற்றக்கூடிய சீஷர்களுடைய அழைப்பை அங்கே கொடுக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அருமை சகோதரனே சகோதரி, என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அங்கே 18வது வசனத்திலே இரண்டு சகோதரராகிய பேதுரு எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரனாகிய அந்திரேயாவும் கடலிலே வலை போட்டு கொண்டிருக்கிற பொழுது அவர்களை கண்டு, நீங்கள் என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று ஆண்டவர் அவர்களை அழைக்கிறார். வலை போட்டுக் கொண்டிருந்தவர்கள். அதே அதிகாரத்திலே தொடர்ந்து வாசித்து பார்த்தார், உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அதே அதிகாரத்திலே 21வது வசனத்திலே அங்கே இரண்டு சகோதரர்களாகிய செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்களுடைய தகப்பனுடைய படவில் இருந்து கொண்டு தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் என் ஆண்டவர் அழைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரி, ஒரு சகோதரர் கூட்டம் அங்கே அவர்கள் வலைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சகோதரர்கள், இரண்டு சகோதரர்கள் படவில் இருந்து வலைகளை அவர்கள் பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் முயற்சிகளோடு காணப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை தமக்கென்று அவர்களை அழைத்த பொழுது, என் அருமை தேவ பிள்ளைகளே, அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை அவர்கள் பின்பற்றினார்கள் என்று அங்கே வாசிக்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, இவருடைய வாழ்க்கையினுடைய முடிவை நீங்கள் பார்த்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் பின்பதாக அங்கே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று கர்த்தருக்காக நித்திய ராஜ்யத்தின் வேலையை செய்து முடித்த அப்போஸ்தலர்களாக நாங்கள் இவர்களை அங்கே பார்க்கிறோம். அருமையான சகோதரனே சகோதரி, இன்றைக்கு ஒரே நம்பிக்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் வலைகளை போடுகிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற, உலகத்திலே நம் பிரயாசங்கள் நிமித்தமாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அழைக்கின்ற பொழுது அவருடைய அழைப்பின் சத்தத்தை நாம் கேட்கிற வேளையில வேதம் சொல்கிறது, தேவனுடைய அழைப்புக்கு நாம் செவி கொடுக்கின்ற வேளையில் கர்த்தர் அங்கே நம்மை நிறைவின் பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துகிற ஒரு தேவனாய். ஒரே நம்பிக்கைக்கு நாம் அழைக்கப்பட்டோம். 1 பேதுருவின் புத்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனம் சொல்கிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகும். வேதத்திலே பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் நீங்கள் இருக்கிறீர்கள். அருமை தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கக்கூடிய ஒரு தேவ பிள்ளைகளாய் நாம் இன்றைக்கு வாழ்கிறோம். தேவன் நம்மை அதற்காய் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்காக புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, எதற்காய் கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய நம்பிக்கையின் பாதையில் வாழும்படி நம்மை அழைத்திருக்கிறார் தெரியுமா? அவருக்காக மகிமையாக வாழும்படி, அவருடைய மகிமையின் காரியங்களை நாங்கள் தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி. அதை வெறுமனே தேவ பிள்ளைகளே ஏதோ ஒரு இடத்திலே குறிக்கப்பட்ட இடத்திலே குறிக்கப்பட்ட நேரத்திலே செய்வதற்காக அல்ல, அதை நம்முடைய வாழ்வில் நாம் காண்பிக்கும்படி, அந்த வாழ்வின் ஊடாக தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய மகிமையை கண்டுகொள்ளும்படியாக, கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அவர் தம்முடைய நம்பிக்கைக்கு நேராக நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாய் அழைக்கப்பட்ட நீங்கள் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கின்ற ஒரு தேவ ஜனமாய் ஒரு கூட்டமாய் இன்றைக்கு கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்துல வருகிறவனை அவர் புறம்பே தள்ளுகிறது இல்லையா? தேவன் அவர்களை கவனித்துக் கொள்ளுகிறார், தேவன் அவர்களை நடத்துகிறார், தேவன் அவர்களை தேவனை தைரியப்படுத்த உற்சாகப்படுத்துகிறார். அவருடைய வாழ்க்கையில என்ன நிலைகள் வந்த பொழுதிலும் திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். பாருங்க, சீஷர்களை அழைத்தார் என் ஆண்டவர். தங்களுடைய படகுகளை விட்டார்கள், வலைகளை விட்டார்கள், தங்கள் தகப்பனை விட்டார்கள், தங்களுடைய தொழிலை விட்டார்கள். தேவ பிள்ளைகளை எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஒரு இடத்துல சொல்றாங்க, ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன பிரயோஜனம் என்று கேட்கிற அளவுக்கு தேவ பிள்ளைகளே எல்லாவற்றையும் விட்டார்கள் அவர்கள். ஆனால் தேவன் அவர்கள் நம்பின அந்த நம்பிக்கையின் அழைப்புக்கு தங்களை அர்ப்பணித்த பொழுது அவர்களை அறியாமல் அவர்களுக்கு தெரியாமல் நடைபெறுகின்ற எல்லா ஆபத்தின் வேளைகளிலும் என் கர்த்தர் அவர்களுக்கு துணை நிற்கிற தேவனாயிருந்தார். படகு அமிழ்ந்து போகிறது, இறையாது என்று சொல்லுகிற ஒரு தேவன். அங்கே படகு அமிழ்ந்து போகிறது, இவர்கள் தனிமையாயிருக்கிறார்கள். நடந்து வந்து கடந்து வந்து தேவ பிள்ளைகளை அந்த தேவ பிள்ளைகளை தப்புவிக்கிறவர் மட்டுமல்ல, அந்த கடலின் இரைச்சலை அமைதிப்படுத்துகிற ஒரு தேவனாகவும் இருந்தார். எல்லா இடங்களிலும் ஆண்டவருடைய கிரியை அவர்களுக்காய் செயல்பட்டதை அங்கே பார்க்கிறோம். எப்பொழுது தெரியுமா தேவ பிள்ளைகளே? அவருடைய நம்பிக்கைக்காக, நம்பிக்கைக்கு நேராக நாம் அழைக்கப்பட்ட பொழுது, அந்த விசுவாசத்தில் உறுதியில் நாம் வாழ்கிற வேளையில தேவ பிள்ளைகளே, முடிவு வரைக்கும் கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ள வல்லமை உள்ள தேவனாய். ஆகவே நான் மீண்டுமாய் அதை சொல்கிறேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை வெளிப்படுத்துகின்ற வாய்ப்புகள் வருகிற பொழுது கர்த்தரை வெளிப்படுத்துங்கள், விசுவாசத்துல வெளிப்படுத்துங்கள், தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துங்கள். தேவ பிள்ளைகளே, என் கர்த்தர் நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்று சொல்லுங்கள், என்னை தப்புவிக்கிற தேவன் என்று சொல்லுங்கள். யோபுவை போல தேவ பிள்ளைகளே, அவர் எனக்கு நன்மைகளை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆகவே இந்த தீமையையும் அவர் ஒருவேளை எனக்கு அனுமதித்திருப்பாராக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்காய் வைராக்கியமாய் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லக்கூடியதாய் தேவ பிள்ளைகளே, அந்த நம்பிக்கைக்கு நேராக நம் வாழ்வை நடத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, கர்த்தரிடத்துல வருகிறவனை புறம்பே தள்ளாத ஒரு தேவன் இன்றைக்கு அவருக்காக வாழும்படி உங்களை அர்ப்பணிக்கும்படி உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களாக இருந்தால் உங்களை தள்ளி விடாதபடி உங்களை நடத்துகிற ஒரு ஆண்டவர் வல்லமையாய் உங்களை நடத்துவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளையிலும் கொடுக்கப்பட்ட இந்த புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் கொடுக்கப்பட்ட இந்த உன்னத வாழ்வுக்காக ஸ்தோத்திரம், ரட்சிப்பின் அனுபவத்துக்காக ஸ்தோத்திரம், எங்களை கொடுத்திருக்கிற மீட்பின் வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கும் என்னோடு கூடி ஜெபிக்கிற பிள்ளைகள் எந்தெந்த இடங்களில சுவாமி கர்த்தாவே உம்மை உயர்த்த முடியுமோ, மகிமைப்படுத்த முடியுமோ ஆண்டவரே, அதற்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களையும் உம்முடைய நாமத்தை ஆண்டவரே ஆண்டவரே மறுதலித்து விடக்கூடிய சூழ்நிலைகள் வருகிற வேளையில கர்த்தாவே விசுவாசத்தில் உறுதியாய் நின்று கர்த்தருக்காக வெற்றியாக நின்று ஆண்டவரே தேவனுக்காக ஜெயமாய் வாழும்படி கர்த்தர் இந்த நாளில உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையின் கருத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நடத்துவீராக, வெளிப்படும் ஆண்டவரே. உம்முடைய வாழ்க்கையில தேவன் செயல்படும்படியா என் இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.